நான் நாம் தமிழர் கட்சியை சாராதவனாக இருந்தாலும் ஒரு காமராஜரின் பக்தன் என்ற முறையில் என்னை இங்கே காமராஜரின் புகழை பேசுவதற்காக அழைத்ததற்காக இந்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தினமும் தூங்கச் செல்லுகின்ற போது ஏதேனும் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கின்ற போதே தூங்குவதுதான் எனக்கு வழக்கம். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி எழுதிய புத்தகங்களை நான் படிக்கின்ற நாள்களெல்லாம் நான் தூங்கியதில்லை. காரணம், அதை படிக்க படிக்க அதை முடிக்க மனது வருவதில்லை. அந்த அளவிற்கு இப்படி ஒரு மனிதன் வாழ முடியுமா என்று இன்றைய தலைமுறை நினைக்கின்ற அளவிற்கு யாரும் நம்ப முடியாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜரின் வரலாற்றில் அவரது வாழ்க்கையை பற்றி எந்த புத்தகத்திலும் இல்லாத ஒன்றை நான் இங்கே பேசிவிட முடியாது. பெருந்தலைவர் வாழ்க்கையை பற்றி எவரும் பேசாத ஒன்றை நான் இந்த மேடையிலே பேசிவிட முடியாது. எந்த சமூக வலைதளங்களிலும் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இல்லாத ஒன்றை நான் இங்கே பேசிவிட முடியாது. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இங்கே இருக்கின்ற நீங்கள் கேட்காத எதையும், படிக்காத எதையும், தெரிந்து கொள்ளாத எதையும் நான் இங்கே பேசிவிட முடியாது. ஆகவே இங்கே இருக்கின்ற எவரும் காமராஜர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்திருக்க வாய்ப்பில்லை என்று நினைக்கின்றேன். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்தபோது நான் பிறந்தவன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்தபோது நான் பிறந்தவன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறந்தபோது நான் வாழ்ந்தவன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறந்தபோது நான் வாழ்ந்தவன்.
அவர்களோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு இல்லாவிட்டாலும் கூட அவர்களது வாழ்க்கையில் சில தொடர்புகள் இருந்தது என்பதை நான் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கார்மல் மேல்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அங்கே ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுவதற்காக வருகின்றார்கள். நான் சிறுவனாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மீது உள்ள பற்றினால், பாசத்தினால் நான் அந்த கூட்டத்தை கேட்க போயிருக்கின்றேன். அந்த கூட்டத்தில் அவருக்கு முன்பாக அங்கே இருக்கின்ற லோக்கல் தலைவர், உள்ளூர் தலைவர் ஒருவர் பேசுகின்றார். அவர் பேசுகின்ற போது காமராஜரின் புகழை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற காமராஜர் அவர்கள், நீ என்ன பேசணுமோ அதை பேசுன்னு, நீ எதுக்கு இங்க பேச வந்த, மக்களுக்கு நல்லதா நாலு வார்த்தை பேசுன்னு அப்படின்னு அவர் சொல்றார். உடனே அந்த உள்ளூர் தலைவர் சொல்றாரு, ஐயாவுக்கு புகழ் பாடுறதெல்லாம் பிடிக்காது, அதனால நான் இனி சப்ஜெக்டுக்கு வரேன்னு சொல்லி அவர் மீண்டும் பேச ஆரம்பிக்கிறாரு. திரும்பவும் காமராஜரை பற்றி பேசினால் புகழை தவிர வேறு எதை பேச முடியும்? அவர் மீண்டும் அவரது புகழைத்தான் பேசுகின்றார். அவரை பற்றி எதை பேசினாலும் அது புகழாகத்தான் இருக்கும். மீண்டும் பேசுகின்றார். உடனே இன்று அதை நினைத்தாலும் அன்று எனது கண்களால் அதை பார்த்தது இன்றும் எனது மெய் சிலிர்க்கிறது. அப்படியே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த உள்ளூர் தலைவரது சட்டையை பிடித்து இழுத்து, உட்காருன்னு, நீ பேசினது போதும்னு அப்படின்னு அமர வச்சுட்டாரு. அன்னைக்கே எனக்கு உண்மையிலேயே மெய் சிலிர்த்தது. அந்த சிறு வயதில் நினைத்து பார்க்க முடியுமா இது போன்ற தலைவர்களை? புகழுக்காக ஏங்கி கிடக்கின்ற தலைவர்கள் மத்தியில் புகழ்ந்தவனை இழுத்து உட்கார வைக்கின்ற ஒரு தலைமை, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை பற்றி நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் எனது அனுபவம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன்.
இன்னொரு சம்பவம் என்னன்னா, குற்றாலத்துல குளிக்க போயிருக்கிறேன். சீசன் டைம் குளிக்க போயிருக்கேன். அங்க எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சரா அலுவல் நிமித்தமா தென்காசி வந்திருக்காரு. உள்ளூர் தலைவர்கள் இங்க சீசன் இருக்குல்ல, வாங்க நம்ம குளிச்சுட்டு போலாம், நீங்களும் குற்றாலம் இப்போது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு சொல்லி அவர் அங்க கூப்பிடுறாங்க. அவரும் வாராரு. நாங்கெல்லாம் அங்க குளிச்சிட்டு இருக்கோம். போலீஸ் வந்து முதலமைச்சர் வாராருன்னு சொல்லி எல்லாரையும் வெளியே அனுப்பியாச்சு. எல்லாரும் ஓடுறாங்க, அரைகுறையா குளிச்சுட்டு எல்லாரும் அப்படி இப்படி ஓடுறாங்க. இதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பார்க்கின்றார்கள். என்ன நடந்தது என்று கேட்கின்றார்கள். விஷயத்தை சொன்னவுடன் எல்லோரையும் திருப்பி குளிக்க போக சொல்லுங்க, அவங்க குளிக்கிறதுக்கு தான் அந்த அருவி ஓடுதுன்னு. நான் ஒருத்தன் வர்றதுக்காக எல்லாரையும் அடிச்சு திருப்பணுமான்னு கேட்டேன். இதெல்லாம் அராஜகம் இல்லையா? அவங்களோட அவங்களா நானும் குளிப்பேன் அப்படின்னு சொல்லி திரும்பி போனவங்களெல்லாம் அழைச்சி குளிக்க வச்சு அவரும் மக்களோட மக்களாக குளித்தார். இதெல்லாம் இன்றைய இளைஞர்களுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த நாடு இது. இன்னும் இது போன்ற தலைவர்கள் உருவாக வேண்டும், உருவாகும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. இளைஞர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வாழ்க்கையை படித்து அறிந்து தெரிந்து தனது வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை கொண்டு வருவதாக இருந்தால் நிச்சயமாக பெருந்தலைவர் காமராஜர் போன்று தலைவர்கள் இந்த நாட்டிலே மீண்டும் உருவாக வேண்டும், உருவாகுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நிறைவாக எனது அனுபவத்தின் முடிவை சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி நான் மதுரை சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்தேன். மாலை நேரம் மைதானத்தில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த போது ஏறக்குறைய 5 மணி நேரத்தில், மாலை 5 மணி நேரத்தில் ஒரு செய்தி வந்தது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார்கள் என்று. நான் விளையாட்டை அப்படியே நிறுத்தி வீட்டிற்கு வந்து காஃபி எதுவும் குடிக்காமல் மாடிக்கு போய் அமர்ந்து அவரை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னைக்கு செல்லலாம் என்று ஆசை. ஆனால் போகின்ற பஸ்ஸெல்லாம் பஸ்ஸில் மேல் ஏறி பயணம் செய்கின்றார்கள், ரயிலில் மேல் ஏறி பயணம் செய்கின்றார்கள், லாரிகளில் மேல் ஏறி பயணம் செய்கின்றார்கள். அந்த பெருந்தலைவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக என்னை பொறுத்தமட்டில் அப்படி போக முடியாத காரணத்தினால் என்னால் செய்ய முடிந்த ஒரே ஒரு அஞ்சலி. அதுவரை நான் கவிதைகள் எழுதியதில்லை. ஆனால் எனது இதயத்திலிருந்து அன்று ஒரு கவிதை வந்தது. அதை எழுதி முடித்த பின்புதான் நான் உணவருந்தினேன். அந்த கவிதையை மட்டும் இங்கு சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். கண்மூடி திறக்கும் உந்தன் கண்மூடி, கண்மூடி திறக்கும் உந்தன் கண்மூடி, எண்ணிலா மக்களை எண்ணிலா துயரினில் வெண்ணிலா உலாயிலா வானமாக்கி, வெண்ணிலா உலாயிலா வானமாக்கி, பெண்ணிலா வாழ்க்கையை விண்ணிலே தானமாக்கினாய். அலையலையாய் மக்கள் மதராஸ் திரள, நிலை குலைந்து தரையில் வீழ்ந்து புரள, தலைவனின் சமத்துவ தத்துவம் வளர, சிலையென சிலையென நின்று புகழ் வென்று சென்றாய். கருமை நிறம் கரைபடியா கரம், கருமை நிறம் கரைபடியா கரம், வறுமை நீக்கி ஏற்றதாழ்வு போக்கி பொறுமை காத்து பதவி துறந்து வறுமையாய் எம்மை விட்டு விட்டாய். நாடு நாடு என்று நாட்டுக்காய் பல பாடுகள் பட்டுமவர், நாடு நாடு என்று நாட்டுக்காய் பல பாடுகள் பட்டுமவர், பொருள் நாடார், வீடு நாடார், குலம் நாடார், எந்த குலத்தையும் நாடார், காடு செல்லும் முன்னை யார் நாடார் என்று கேள்விக்குறியோடு அந்த கவிதையை முடித்து நான் அதன் பின்பு கவிதையால் அவருக்கு அஞ்சலி செலுத்தி அதன் பின்புதான் உணவருந்தினேன் என்று எனது வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை சொல்லி, பெருந்தலைவர் போன்று உங்களை போன்ற இளைஞர்கள் மனதிலே மாற்றங்கள் ஏற்படுத்தி பெருந்தலைவரை போன்று வாழ்ந்து அவரை போன்ற தலைவர்களாக நீங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.